வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, புல்லேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே சிறந்த முறையில் சர்வீஸ் பண்ணி கொடுத்து உங்களுக்கு தரமான முறையிலையும் குறைந்த விலையிலையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வண்டி எடுக்கணும்னா கையில் வந்து முன்பணமே தேவையே கிடையாது. ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே வண்டி இருக்குது. பத்தாயிரம் ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே தாங்க நீங்கள் டவுன் பேமெண்ட்டே கட்டுற மாதிரி இருக்கும். எல்லா வண்டிக்குமே அவ்வளோதான், ஐம்பதாயிரம் ரூபாய் மேக்ஸிமம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் கட்டுற மாதிரி இருக்கும். நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் வாரண்டியே இல்லாத வண்டியே நம்ம மாறன் கார்ஸில் கிடையாது. எல்லா வண்டிக்குமே இன்ஜின் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வேணால் ஒரு போயிட்டு ஒரு செகண்ட் ஹேண்டில் வண்டி எடுக்கலாங்க. ஆனால் நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு இன்ஜினுக்கு உத்தரவாதம் கொடுப்பாங்களா? நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட வேணும்னா நீங்கள் நம்மளோட மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் வண்டி எடுக்க முடியும். வண்டி எடுத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. எல்லா சர்வீஸும் பண்ணி கொடுத்து உங்களுக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோன்னா அது நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் முடியும். வேறு எங்கேயுமே நீங்கள் வாரண்டியோட வண்டி எடுக்க முடியாது. வந்து பாருங்கள், கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். நம்ம சர்வீஸு அண்ட் வாரண்டி கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட friends and relatives Tata Ace, Bolero, Dost, load வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து ப்ளஸ் தான். அஞ்சு போல்டு வண்டி பிஎஸ் ஃபோரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் ஒரு பிஎஸ் ஃபோரில் தோஸ்து வண்டி அஞ்சு போல்டு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பிளாட்ஃபார்ம்லேருந்து நாங்களே புதுசாக கட்டியிருக்கோம், குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி டயர் கண்டிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கோம். பேக்கில் வந்து அபவ் எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வாழைக்க பட்டன் வந்து பாருங்கள். இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கும் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம் நம்மளோட கஸ்டமர்ஸ்க்காக. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு நல்ல தரமான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டிங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். வண்டி நீட்டாக பெயிண்டிங் பண்ணி, ஆக்சுவலாக வண்டியோட கண்டிஷன் பாருங்கள். இது நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு வந்து அப்படியே காட்டிகிட்டு இருக்கோம் வண்டி. உங்களுக்கு வண்டி வந்து எந்த ஒரு டேமேஜஸோ எதுவுமே கிடையாது. பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி ஏற்கனவே வச்சுருந்த கஸ்டமரு நீட்டாக க்ளீனாக இருக்குது. அப்படியே பெயிண்டே பண்ணாமல் கூட எஃப்சி காட்டலாம் போல், அந்த அளவுக்கு தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக தொடச்சி கிடிச்சி சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி இப்போ தான் நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கும்போது இதை விட பல பலன்னு நல்லா தெளிவாக இருக்கும். ஃபுல்லாக ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். பெயிண்டிங் பண்ணி கொடுத்து உங்களுக்கு டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு போட்டு கொடுத்துருவோம். இது வந்து கம்பெனி டயர்லேயே இருக்குது. வண்டி எடுத்தவங்க வண்டியே ஓட்ட கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப மைல்டு யூஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நாலுமே இன்னும் ஷோரூம் டயரில் தான் இருக்குது. இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டு வருஷமாக நான் ஷோரூம் டயர்லேயே ஓட்டியிருக்காங்கன்னா வண்டி எந்த அளவுக்கு கம்மியாக ஓட்டம் ஓடி இருக்குன்னு பார்த்துக்குங்க. வண்டி எடுத்து உங்களுக்கு நாலு டயர் புதுசு போட்டு கொடுத்து பெயிண்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு வண்டி வந்து பெஸ்ட்டான முறையில் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். டயர் போட்டு கொடுத்து oil service, radiator service, engine warranty, painting எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து உங்களுக்கு நாலு எண்பது தான் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். வெறும் இருபதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். இந்த வண்டி நீங்கள் நல்லா குவாலிட்டியாக எடுத்துட்டு போயிடலாம். வெறும் நூறுரூபா கூட நீங்கள் சர்வீஸ்க்காக செலவு பண்ணவே தேவை கிடையாது. பெஸ்ட்டான முறையில் நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கலாம். ஆனால் நீங்கள் வாங்குற வண்டிக்கு இன்ஜினுக்கு கேரண்டி, வாரண்டி ப்ளஸ் சர்வீஸ் இருக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் நீங்கள் வந்து வண்டி எடுக்க முடியும். வந்து பாருங்கள் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we தேர்ட்டியில் ஒரு சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இது செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி டயர் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே புதுசு போட்டிருக்கோம். பேக்கில் வாடகை பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் புதுசு போட்டிருக்கோம். கம்பெனி டயரில் இருந்தது, ஷோரூம் கண்டிஷன் டயரில் தான் வண்டி இருந்தது. நாலு டயருமே ஷோரூம் டயரில் இருந்தது. நாங்கள் உங்களுக்கு புதுசாக எம்ஆர்எஃப் போட்டு கொடுத்துருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்கு. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி வந்துடும். அதாவது வண்டி எடுத்ததுலேருந்து தொண்ணூறு நாளைக்கு உங்கள் சைடில் நீங்கள் வண்டி வந்து உங்கள் கையில் தான் இருக்க போகுது, நீங்கள் ஓட்ட போகிறீங்க. தொண்ணூறு நாள் வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு நாலு நாள்லேயே கண்டுபிடிச்சிடலாம் இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை இருந்தால். உங்களுக்கு நான் தொண்ணூறு நாள் டைம் கொடுக்குறேன். வண்டி எடுத்துகிட்டு போய் ஓட்டுங்க, சம்பாதிங்க. வண்டியில் இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் நம்மளோட நம்மக்கிட்ட வண்டி எடுத்த கஸ்டமர்கிட்ட கேட்டு பாருங்கள் நம்மளோட நம்மளோட சர்வீஸ் எப்படி இருக்குன்னுட்டு. வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் சர்வீஸ் எல்லாமே உங்கள் நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு என்னென்ன சர்வீஸ், ஃபைனான்சியல் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை வண்டியோட இன்ஜினுக்கு சர்வீஸாக இருக்கட்டும், அதே மாதிரி வாரண்ட்டி வந்து நம்ம கொடுக்குறோம். அதாவது ப்ராப்ளம் வந்தால் அதை திரும்ப ரெடி பண்ணி கொடுக்கறதாகட்டும், எல்லாமே நல்லா குவாலிட்டியாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மார்க்கெட்டில் ஒரு நல்ல பேரோட இன்றைக்கி இருக்கோம்னா உங்களோட சப்போர்ட்டால் தான். இந்த வண்டியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். வண்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நான் கேட்குறேன். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். நாலு டயர் புது tyre, oil service, radiator service எல்லாமே பண்ணி கொடுத்து வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க. ஆல் ஓவர் தமிழ்ல நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்தா வந்து பாருங்க. புது பாடி, புது டயரு, வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு. நீங்கள் புது வண்டி எடுக்கணுன்ற ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் புது வண்டிக்கு போகாதீங்க, டேரெக்டாக இந்த வண்டியை வந்து பாருங்கள். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர், பேக்கில் வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. பாடி வந்து உங்களுக்கு கம்பெனி தொட்டியில் எடுத்துகிட்டு உங்களுக்கு பிளாட்ஃபார்ம்லேருந்தே நம்மளோட குவாலிட்டியான மெட்டீரியலில் பாடி கட்டி வச்சுருக்கோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலாய் தகடில் கட்டியிருக்கிறதுனால உங்களுக்கு பாடியோட லைஃபு குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷம்னாச்சும் நல்லா உழைக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இன்ஜின் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்ததே வந்து கம்பெனி டயர் கம்பெனி தொட்டியில் தான் இருந்தது. வண்டி கிலோமீட்டர் அதிகமாக ஓடாத வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்ட்டி, ஃப்ரீ ஆயில் சர்வீஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைமுக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் நீங்கள் வண்டி எடுக்க முடியும். வந்து பாருங்கள், பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டியான முறையில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய் கட்டினா போதும். பேலன்ஸு நம்ம லோன் ஆப்ஷன் இருக்குது. வந்து பாருங்கள், பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். வாங்க. பொலேரோவில் ஒரு கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லோ பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. நாலு டயருமே உங்களுக்கு புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறம் டயர் மாற்றினாலே உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் செலவு வந்துடும். அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்து எடுத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸோ ரேடியேட்டர் சர்வீஸோ எதுவுமே பண்ண தேவை கிடையாது. டயர் மாற்றி தான் ஓட்டணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாலு டயருமே பக்கவாக புது டயர், எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்கு, வித் பில்லோட இருக்குது. கூண்டு வண்டி ஒரு லைட் வெயிட் கூண்டு, நார்மல் கூண்டு கட்டியிருக்காங்க. வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வண்டி கேட்குறீங்க. நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டு அதிகமாக வரவே வராதுங்க. நம்ம வந்து லோ பட்ஜெட்டே அதிகமாக பண்ணுறது கிடையாது. காரணம்னா வண்டி எடுத்தால் எடுத்துகிட்டு போயிட்டு சம்பாதிக்கணும், மெக்கானிக் ஷெட்டுக்கு போய் செலவு பண்ணக்கூடாது. அதான் நம்மளோட கான்செப்ட். அதனால் எல்லா வண்டியுமே லேட்டஸ்ட் வண்டி தான் எடுப்போம், லேட்டஸ்ட் வண்டி தான் பண்ணுவோம். அதையும் மீறி நீங்கள் நிறைய பேர் கேட்கறதுனால ஒரு சில வண்டி ஏதாவது ரேராக வந்து ஒரு சில வண்டி மட்டும் நம்ம லோ பட்ஜெட் எடுத்து பண்ணுவோம். அதுவும் இன்ஜின் தெளிவாக இருக்க வண்டி மட்டும் தான் எடுத்து பண்ணுறோம். இந்த வண்டி அது மாதிரி வந்த வண்டி தான். லோ பட்ஜெட்டு நம்ம Vannam Media நேயர்களுக்காக, மாறன் கார்ஸ் கஸ்டமர்களுக்காக இந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. வந்து பாருங்கள். ஒரு சில வண்டி நல்லா தெளிவாக இருக்க வண்டி, ஜென்யூனாக ஓரளவுக்கு க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்க வண்டி, இல்லை அப்பப்போ ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்க வண்டி, அது மாதிரி பார்த்து தான் எடுப்போம். அது மாதிரி வந்த வண்டி தான் இது. வந்து பாருங்கள். இந்த வண்டி சூப்பர் எஸ் மின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி விடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி ஸ்கொயர் டியூப் போட்டிருக்காங்க, பா சேனல் போட்டு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சஸ்பென்ஷனும் புதுசு போட்டிருக்கோம். நம்ம ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் ரெண்டு சஸ்பென்ஷனுமே நம்ம புதுசு மாற்றிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கோம், ஃபியூயல் இன்ஜெக்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவை கிடையாது, அப்படியே ஓட்டிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு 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 வண்டி ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுப்போம். கடைசியாக ஒரு ஒரு மூணு மாதமாக நம்ம எதுவும் கொடுக்கல. நிறைய பேர் ஃபுல் ஃபைனான்ஸில் வண்டி கேட்டதுனால உங்களுக்காக ஃபுல் ஃபைனான்ஸில் கேட்டவங்களுக்காக ரெண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு வண்டி, இன்னொன்று வந்து ஓப்பன் வண்டி. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான வண்டி, கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்க வண்டி தான். இப்போ வாங்க இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace gold face lift variant, petrol variant இது. பெட்ரோலில் சிஎக்ஸ் வேரியண்ட்டுன்னு சொல்லுவாங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பெட்ரோலில் வந்த வேரியண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிஎக்ஸ் வேரியண்ட்டு தான் ரொம்ப டாப்பான வேரியண்ட்டு.
ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் டைப் கூண்டு. பிளாட்ஃபார்ம் எல்லாமே டைமண்ட் ஷீட் போட்டிருக்காங்க, தெளிவாக இருக்கும். நாலு டயருமே புது டயர் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இந்த வண்டிக்கும் உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், வாங்க, பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். அதுவும் உங்களுக்கு ஒரு ரூபாய் கையில் முன்பணமே இல்லாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க, வாங்க. நம்ம சர்வீஸு அண்ட் வாரண்டி கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட friends and relatives Tata Ace, Bolero, Dost, load வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.